வெற்றி மக்களே வெற்றி, நம்ம ஜெயிச்சிட்டோம். ஸோ இவ்வளோ நாளாக வந்து வீக்கெண்டில் வந்து என்ன நடக்கும், ஸ்ருதிகா விஷயத்தில் வந்து சல்மான் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லை, ஸ்ருதிகா சும் சண்டையில் ஸ்ருதிகா தான் வந்து தப்பு, ஸ்ருதிகா வந்து ரொம்ப நாடகம் பண்ணுறா, அவள் ஃபேக்காக இருக்கா, அவள் வந்து பெரிய நாகின், அந்த மாதிரிலாம் வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து போயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட நம்ம சவுத் வர்சஸ் நார்த் அந்த மாதிரி சண்டை ஆயிடுச்சு இந்த ஒரு பிரச்சனை. வெளியே நாம் அடிச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே வந்து, அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து ஸ்ருதிகாவும் வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி இருந்தாங்க. என்னென்ன நடந்தாலும் நான் சும்கிட்ட திருப்பி போயிட்டு பேசக்கூடாது, அதாவது இந்த விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் இல்லாமல் வந்து திருப்பி பழைய மாதிரி வந்து கிட்ட போயிட்டு சும் சொல்லிட்டு போய் பேசக்கூடாது, அந்த ஒரு டிசிஷனில் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்தாங்க நம்ம ஸ்ருதிகா.
சும்
ஸோ அதே மாதிரியே நடந்துச்சு. ஸோ என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்ருதிகாவோட விஷயத்தில் சாட்டர்டே எபிசோடில் சல்மான் ஸ்ருதிகா பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்க. ஸ்ருதிகா வர்சஸ் கரண் பிரச்சனை வந்து யார் சரி தப்புன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து டிக் விஜய் போட்டு கொடுக்குறேன், அப்படியே வந்து பிளேட்டை மாற்றிட்டா ஸ்ருதிகா மேலே தான் தப்புன்னு இது கேட்ட ஸ்ருதிகா ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க.
சொல்லிட்டு
ஸோ thank you Digvijay, நீ வந்து இப்படி சொன்னதுக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது நம்ம சல்மான் கரண் கிட்ட போகிறாரு. ஸோ கரண் நீ சொல்லு யார் மேலே? சல்மான் சொல்கிறாரு இந்த விஷயத்தில் கரண் மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு அடித்து சொல்லிட்டாரு.
தப்பு
ஸோ இது கேட்ட ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஷாக் ஆகிட்டாங்க, என்ன இதுன்னு.
சொல்லிட்டு
அதுக்கப்புறம் சல்மான் ஷில்பாவை வச்சு செஞ்சாங்க பாருங்க, அதுதான் வந்து ரொம்ப ஹைலைட்டுன்னு சொல்லலாம். ஷில்பா கிட்ட கேட்குறாங்க, பிரச்சனை வந்து சும்முக்கும் ஸ்ருதிகாவுக்கும் அவங்க வந்து சண்டை போட்டு அழுறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் மெச்சூர்டு தானே? ஆமான்னு சொல்கிறாங்க ஷில்பா. அடல்ட்ஸ் தானே? ஆமாம். அப்புறம் ஏன் நீங்கள் நடுவில் போனீங்க? நான் வந்து எப்போ போனேன்னு சொல்லிட்டு திருப்பி வந்து இன்னசென்ட் மூஞ்சி வந்து காமிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ சல்மான் வந்து அந்த டைமில் நடந்த அந்த கான்வர்சேஷன் ஃபுல்லாகவே வந்து சொல்கிறாரு. ஸோ ஸ்ருதிகாவும் சும்மும் வந்து சண்டை போட்டாங்களா? சும் என்ன பண்ணாங்க, அழுதுட்டு ரெஸ்ட் ரூம் போனாங்க. ரெஸ்ட் ரூம் போகும்போது நீங்கள் வந்து ரெஸ்ட் ரூம் ஏரியாவில் உட்காந்துட்டு இருந்தீங்க. ஸோ ஸ்ருதிகா வந்து கேட்குறாங்க, நீங்கள் எல்லோரும் கொஞ்சம் வெளியே இருங்க, நான் வந்து ஹேண்டில் பண்ணுறேன், என்னால் வந்து சும்மா ஹேண்டில் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறாங்க. அந்த டைமில் நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து சல்மான் கேட்கும்போது நான் என்ன சொன்னேன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. சரி அதே நானும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சல்மான் சொல்கிறாரு. ஸ்ருதிகா வந்து இது மாதிரி நீங்கள் வெளியே போங்க நான் பேசுகிறேன்னு சொல்லும்போது, நீ பேசிக்கோ, நான் இங்கே உட்காருவேன், நான் இங்கே உட்காரதுல உனக்கு என்ன? அவங்க தான் சொல்கிறாங்கல்ல, அதாவது ஸ்ருதிகா சொல்கிறாங்கல்ல சும்மா ஹேண்டில் பண்ண முடியும்னு சொல்லிட்டு, அப்படியே நீங்கள் வந்து போகல, பிரச்சனை வந்து அவங்க நடுவில் இருக்குது, அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்குது, நீங்கள் ஏன் வந்து இடையில போயிட்டு இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்கள்.
அவங்க
ஸோ ஸ்ருதிகா அழுதுட்டாங்க. ஸோ சான்ஸே இல்லை, ஏன்னா இவ்வளோ நாளாக பாவம் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருந்தாங்க வீட்டில். ஸோ சல்மான் சப்போர்ட் பண்ண உடனே ஸ்ருதிகாவுக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. ஸோ அந்தளவுக்கு வந்து ஃபீல் ஆகிடுச்சு, பார்க்குற நம்மளுக்கும் சேர்த்து தான். இந்த விஷயம் சொல்லின்னு இருக்கும்போது இந்த கரண் இருக்கான்ல, அவன் வந்து ஒரு முட்டா பீஸும் மொரட்டு பீஸு ரெண்டும் சேர்ந்து ஒரு உருவம், அவனுக்கு புரியும் ஆனால் புரியாது. ஸ்ருதிகா அன்றைக்கி நடந்த பிரச்சனையை பற்றி சல்மான் கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது இந்த கரண் இருக்கான்ல, திருப்பியும் வந்து ஸ்ருதிகாவை சல்மான் முன்னாடியே வந்து திட்டுறான். நான் எப்போ சொல்கிற மாதிரி இந்த ரோஷம் ஏன் ஷில்பா கிட்ட வரமாட்டேங்குது, இன்றைக்கி அதை வேற வந்து சல்மான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் நாளைக்கு ரிவ்யூவில் போடுறேன் எல்லாமே. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஸ்ருதிகா மேட்ரு மட்டும் பார்க்கலாம். ஸோ இந்த செஷன் முடிஞ்சு கரண் மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ஸோ அதுக்கப்புறமேட்டு சல்மான் வந்து பிரேக் விட்டுட்டு போயிட்டார். ஏன்னா இந்த டைமில் பிரேக் விட்டால் தான் நல்லா பற்றிக்கிட்டு எரியும்னு சொல்லிட்டு நம்ம டீமுக்கு தெரியும். ஸோ பிரேக் விட்டுட்டாங்க. பிரேக்கில் ஷில்பா இன்னசென்ட் மூஞ்சி வச்சுட்டு, ஷும் நான் எப்பயாவது சொல்லியிருக்கேன் நீ ஸ்ருதிகா கூட போய் பேசக்கூடாதுன்னு, இன்ஃபேக்ட் நான் சொல்லியிருக்கேன்ல நீ போய் பேசி பேசு, நீ தானே பேசாமல் இருந்த, இப்போ பாரு எல்லாமே என்ன தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் எப்போ வந்து உங்கள் மிடில்லன்னு சொல்லிட்டு சும்மா வந்து மண்டை கழுவிட்டுருக்கு. ஸோ சும்மா வந்து போய் பேசுகிறாங்க. சும்மா வந்து ஒரே அழுவை, நான் இந்த ஷோ வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்காக நான் இந்த ஷோவிலேருந்து நான் போகிறேன், இந்த எபிசோட் முடிஞ்சோடனே நான் வந்து போயிடுவேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ட்ரூன்னு நான் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுவை. சும்மோட ஈகோ வந்து இங்கே ஹர்ட் ஆகிடுச்சா, ஏன்னா இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்தது அப்படியே வந்து ஆப்போசிட் ஆகிடுச்சு. ஸோ சும்மா வந்து ஒரே செம்ம அழுவு. அதுக்கப்புறம் சும் போய் பேசுகிறாங்க ஸ்ருதிகா கிட்ட. சும் சொல்கிறாங்க, நான் உன்னை அன்றைக்கே வந்து வந்து உள்ளே போய் இருந்து படுக்க சொன்னல, நீ தானே வந்து படுக்கல, நெக்ஸ்ட் டே உன்னோட பெட்ஷீட் எடுத்துகிட்டு வேறு பெட்டில் போய் படுத்து, நான் எங்கே பேசாமல் இருந்தேன், நான் வந்து உங்ககிட்ட பேசிட்டு தானே இருந்தேன், அப்புறம் வந்து சாரி சொன்னேன், ஸோ இதெல்லாம் நான் பண்ணல, ஆனால் நீ உன்னோட சைட்லேருந்து இறங்கியே வரல அப்படின்னு சொல்லிட்டு சும் சொல்கிறாங்க. ஸ்ருதிகா அதுக்கு பதில் சொன்னாங்க, நான் வந்து என்ன ஸ்டேபிளாக இருந்தேன்னா உன்னோட சைடு, அதாவது உனக்காக நான் வந்து ஸ்டேபிளாக இருந்தேன். நான் திருப்பியும் பழைய மாதிரி பேச ஆரம்பித்தா நம்ம போட்ட சண்டைக்கும் இல்லைன்னா நான் அவ்வளோ ஃபீல் பண்ணி அழுதேன், நானும் அழுதேன் நீயும் அழுத, ஸோ அதெல்லாம் வந்து வேல்யூ இல்லாமல் போயிடும். ஸோ எனக்கு வந்து தெரியணும் யார் மேலே தப்புன்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு வந்து இப்போ அந்த ஆன்சர் வந்து சல்மான் கையிலே இருந்தே இல்லைன்னா சல்மான் சாரே வந்து சொல்லிட்டாரு கரண் மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு. எனக்கு இதுதான் வந்து ப்ரூவ் பண்ணணுன்னு இருந்தது. ஸோ அதனால தான் வந்து இதை 4 நாள் வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி லைவில் வந்து சும் ஸ்ருதிகா கிட்டே போயிட்டு கிஸ் பண்ணிவிட்டு I love யூன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ ஸ்ருதிகாவால் வந்து எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. ஸோ அதையும் வந்து சொல்கிறாங்க, நீ இன்றைக்கி மார்னிங் வந்து என்கிட்ட வந்து I love யூன்னு சொல்லிட்டு என்ன கட்டி பிடிக்கும்போது என்னால் ரெஸ்பாண்ட் பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஆனால் எல்லாமே நான் வந்து மனசில் அடக்குனதுக்கு ரீசன் வந்து எனக்கு தெரியணும் நான் பண்ணது சரியா தப்பான்னு சொல்லிட்டு, எனக்கு இப்போ அந்த ஆன்சர் தெரிஞ்சிச்சு, எனக்கு இது போதும்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. ஆனால் சும் விடலை, சும் வந்து அவங்களுக்காகவே டிஃபெண்ட் பண்ணுறாங்க. இல்லை நீ வந்திருக்கணும், நான் இறங்கி வந்தேன், நீ தான் இறங்கி வரலன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா கிட்ட சொல்கிறாங்க. ஸ்ருதிகா திருப்பியும் சொல்கிறாங்க, நீ வந்து என்கிட்ட சாரி சொன்ன போதும் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஸோ ஏன்னா எனக்கு வந்து உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து நான் எப்போவுமே ஈகோ பார்க்க மாட்டேன், நீ வந்து எனக்கு அவ்வளோ ஃபேவரேட், அவ்வளோ பிடிக்கும், எனக்கு இப்போது என்னோடய சும்மா வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதிலெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, என்னோடய சைடில் மிஸ்டேக் இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு ப்ரூவ் பண்ணும். ஸோ அதுதான் அது எனக்கு கிடச்சிடுச்சு, எனக்கு இது போதும்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் இந்த விஜய் வந்துட்டு சும்மா வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. ஸ்ருதிகா இருக்கிற கோவத்தில் யாராவது பக்கத்தில் வந்து அவ்வளோதான் அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருந்தது. ஸோ விஜயே வந்து மாட்டிக்கிட்டான். ஸோ செம்ம கோவத்தில் வந்து பேசுனாங்க, நாங்கள் 2 பேரும் இவ்வளோ நாள் கழிச்சு பேசுகிறோம்ல, நாங்கள் 2 பேரும் பேசும்போது உனக்கு வந்து எப்படி வந்து மிடில் வர தோணுதுன்னு சொல்லிட்டு பிடிச்சி கத்தி விட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து லைட்டாக வந்து சும்மா திருப்பியும் பழைய கேரக்டர் எடுத்துட்டாங்க, விஜயை சப்போர்ட் பண்ணாங்க. போதும் இல்லை இந்த சண்டை வெடிக்கிறதுக்கு. நம்ம ஸ்ருதிகாவுக்கு சும் யாராவது சப்போர்ட் பண்ணால் பிடிக்காது. ஸோ எஸ்பெஷலி அவங்க 2 பேருக்கு இடையில ஸ்ருதிகா சொல்கிறாங்க, thank you சும், நீ திருப்பியும் வந்து ப்ரூவ் பண்ணிட்ட, நீ மாறவே இல்லைன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுக்கு இடையில நீ எப்போவுமே வந்து மற்றவங்கள தான் சப்போர்ட் பண்ண, நீ என்றைக்குமே என்னை சப்போர்ட் பண்ணது இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே வாக்குவாதம் ஆயிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம சல்மான் பிரேக் முடிச்சு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, இவங்க சண்டை முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனில் அவர் பார்த்துட்ருக்காரு. ஸோ ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து கூப்பிட்றாங்க, வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டைம்லலாம் வந்து சும் வந்து செம்ம அழுவ. சல்மான் அப்பயும் விடலையே, சும் கிட்ட ஏன் சும் நீ அழற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ஸ்ருதிகா பேசுனது எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, போய் அவகிட்ட பேசினானா அவள் தான் என்கிட்ட பேசலைன்னு சொல்லிட்டு சும் பழைய புராணம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
நான்
ஸோ சல்மான் சொல்கிறாரு, இங்கே தப்பு வந்து கரண் மேலன்னு வந்து சொல்லியாச்சு, உங்கள் சண்டைக்கு நடுவில் வந்தது ஷில்பா. ஸோ இதில் வந்து நீ இப்போ அழறணும்னு என்ன அவசியம், அதுதான் வந்து பேசி தீர்த்துட்டீங்கல்ல, அப்புறம் என்னன்னு சொல்லிட்டு சல்மான் வந்து சூப்பராகவே சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ இது போதுங்க ஸ்ருதிகா ஃபேன்ஸ், இந்த ஒரு மோட்டிவேஷன் போதும் ஸ்ருதிகாவுக்கு. இன்னும் எவ்வளோ வாரம் வச்சாலும் எல்லாரையும் வந்து வச்சு செய்யறதுக்கான எனர்ஜி வந்து இந்த ஒரு எபிசோடில் கிடச்சிதுன்னு சொல்லலாம். ஸோ இனிமேல் ஸ்ருதிகாவோட ஆட்டம் வந்து பாருங்கள். ஸோ கரணை வந்து எக்ஸ்போஸ் பண்ணி விட்டார், ஷில்பாவை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டார். ஸோ இவ்வளோ நாளாக, அதாவது சல்மான் இன்னொரு விஷயம் சொன்னாங்க, ஸ்ருதிகா ஃபஸ்ட் வீக்லேருந்து ஒரு விஷயத்தில் ஸ்டேபிளாக இருக்காங்க, ஷில்பா உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்க்கு நடுவில் வராங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னும் மாறவே இல்லை. ஸோ ஸ்ருதிகா சைடு தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட் டே சொன்னது. ஸோ இது எல்லாமே வந்து இப்போ என்ன ப்ரூவ் ஆயிருக்கு, இவ்வளோ நாளாக அந்த வீட்டில் நடந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கரெக்டாக தான் இருக்குது, அதாவது ஸ்ருதிகாவோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் கரெக்டாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு சல்மான் சொல்லாமல் சொல்லிட்டாரு.
இவ்வளோ
இனிமேல் அந்த வீட்டில் கரனோட கதி என்ன இருக்குன்னு என்னால் யோசிக்க முடியல. நம்ம ஸ்ருதிகாவோட ஆட்டம் இனிமே தான் ஆரம்பம், பாருங்கடா அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடில் இருக்காங்க.
இது.
முடிஞ்ச உடனே விபின் வந்து சரண்டர் ஆயிட்டார், ஸ்ருதிகா உனக்காக நான் இருக்கேன், நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து ஆட்டமே வந்து வேறு மாதிரி ஆயிடுச்சு. ஷில்பாவும் கரனும் சும்மா வந்து பேன்னு முடிச்சிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ நடந்தது. ஸோ இந்த எபிசோடோட மற்ற ரிவ்யூஸ் மற்ற என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.